அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். ஆஹா ஓடிடி தளத்தில் வெளியான sevappi படத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த படம் ரெண்டு மணி நேரம் ஓடுது. இந்த படத்தில் தாய்மாமன் கதாபாத்திரம் அருமையான படைப்பாக இருக்குது. இந்த படத்தோட டைரக்டர் எம் எஸ் ராஜா இயக்கியிருக்காரு. தாய்மாமன் ரோலில் ரிஷிகாந்த் கர்ணா என்ற தோற்றத்தில் காட்சியளிக்கிறார். சகோதரியாக பிக் பாஸ் பூர்ணிமா ரவி அவர்கள் மற்றும் சரவணன் பருத்தி என்ற தோற்றத்திலும் பூமிக்கு நண்பனாக நடித்துள்ளார்கள். மற்றும் பூமிக்கு மகனாக குமரன், பருத்தி மகனாக கிளி என்ற இரண்டு சிறுவர்கள் நடித்துள்ளார்கள் முக்கிய கதாபாத்திரமாக. மழைக்காக வேண்டி ஒரு அழகிய கிராமத்தில் திருவிழா நடத்துகிறார்கள். தாய்மாமன் கர்ணன் பூமி மகனுக்கு கேட்டதையெல்லாம் வாங்கி தருகிறான். குமரன் தாய்மாமனிடம் ஒரு கோழி குஞ்சு கேட்கிறான். அதையும் வாங்கி தருகிறான் தாய்மாமன் கர்ணன். அந்த கிராமத்தில் ஒத்தைப்பாறை என்ற ஒன்று அமானுஷ்யமாக இருக்கிறது. அந்த கிராமத்தில் மூடன் என்ற ஒருவன் பல விலங்குகளை அந்த ஒற்றைப்பாறைக்கு பலியிடுகிறான் மந்திரவாதியின் பேச்சை கேட்டு. கிளி ம கிளி குமரனிடம் முத்தம் கொடுத்தால் குழந்தை பிறந்துவிடும் என்று கூறுகிறான். குமரன் தன் தாய்மாமன் வாங்கி கொடுத்த கோழிக்கு முத்தம் கொடுத்து விடுகிறான். அந்த கோழி முட்டையிடுகிறது. தான் முத்தமிட்டதால் தான் கோழி முட்டையிட்டது என்று குமரன் பயந்து தன் அப்பா போட்டாவிடம் சென்று அழுகிறான். அந்த கோழி முட்டை குஞ்சு பொரிக்கிறது. அந்த கோழி குஞ்சு சிகப்பு நிறத்தில் உள்ளதால் sevappi என்று பெயரிட்டு அந்த sevappi யை தன் மகனாக வளர்த்து வருகிறான் குமரன். பிறகு ஒரு நாள் அந்த கோழி குஞ்சை திருடர்கள் திருடி சென்று திருடி சென்று விடுகிறார்கள். அதன் பிறகு அந்த கோழி கிடைத்ததா கிடைக்கவில்லையா என்பதுதான் இந்த கதையின் கிளைமேக்ஸாக உள்ளது. குடும்பத்துடன் அனைவரும் பார்க்கும் விதமாக உள்ளது. ஒரு நல்ல கிராமப்புற படமாக உள்ளது. படம் இரண்டு மணி நேரம் நல்ல பொழுதுபோக்காக செல்கிறது.